ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பிறர் துன்பத்தில் வருத்தப்படக்கூடிய மனம், இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பீங்க. எல்லார் இடத்திலும் உள்ளுணர்வுகளோடு செயல்படக்கூடியவர்கள். மற்றவர்களுடைய நிலைமை என்ன, மற்றவர்களுடைய மனசுல எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு யோசித்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களே, உங்களையே நீங்கள் மறந்துட்டு மற்றவங்களோட நலனுக்காக நிறைய செயல்களை செய்து வாழக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி தாங்க. அவங்களே அவங்க மறந்துடுவாங்க. எல்லா இடத்துலையும் தன்னை மறந்து மற்றவங்க பிரச்சனை மட்டும்தான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். இது உங்களுக்கு வந்து ஒரு பலமானு கேட்டாலும் பலம்தான், பலவீனமானு கேட்டாலும் பலவீனம்தான். இந்த செயல் இவங்களுக்கு எதையும் சார்பு இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல் எதை யோசித்தாலும் எதை செய்தாலும் ஆழமாக யோசித்து ஆழமாக செய்யக்கூடியவர்கள் தான் இவங்க. ரொம்ப யோசிப்பாங்க. சிந்தனை தெளிவாக வச்சுக்கணும், எந்த இடத்துலையும் மற்றவங்களுக்கு நம்மளால் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுல தெளிவான எண்ண ஓட்டங்களை உடையவர்கள் மீனராசி. அதே போல் மற்றவர்களுடன் பழகும் பொழுதும் ரொம்ப யதார்த்தமாக பழகுவாங்க. அவங்க பணக்காரர்களாக இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, ஏழை அப்படிலாம் கிடையாது. எந்த வித பாகுபாடும் இல்லாமல் எல்லோரிடமும் பிடிச்சிருந்தால் மட்டும் போதும். இவங்களுக்கு கொஞ்சம் அன்பை காமிச்சா போதும், கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருந்தால் போதும், இவங்களுக்கு தகுதியானவர்கள் மாதிரி அவங்களுக்கு தோணணும். நல்லா பேசணும், சிரிக்கணும், மனசில் எதுவும் இல்லாத மாதிரி நடிக்கிறவங்கள பார்த்தா கூட இவங்க நம்பிடுவாங்க. அப்படிப்பட்ட குணங்களுக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி தாங்க. இதனாலேயே பல இடங்களில் இவங்க ஏமாற்றத்தை சந்திச்சிருக்காங்க. நிறைய இடத்துல கஷ்டம், கவலை, இதை எல்லாத்தையும் சந்திச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மீனராசி தான். அதே போல் நம்பவருங்க கூட இவங்க யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்களிடத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இவங்க என்ன செய்ய போகிறாங்க, எப்படி செய்ய போகிறாங்கன்றத எல்லாத்தையும் விலாவரியாக சொல்லிடுவாங்க. இதனாலே இவங்க எது செய்தாலும் முழுமையாகவும் செய்ய முடியாது, வெற்றி அடைய முடியாது. ஏன்னா சிக்கல்களை மற்றவர்கள் ஏற்படுத்தி விட்டுருவாங்க. இவங்க பேரில் எப்பயுமே ஒரு பொறாமையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் பல பேர். உங்களுடன் இருப்பவர்கள் உங்களை பார்த்து நிச்சயமாக பொறாமைப்படக்கூடியவர்களாக தான் இருந்திருப்பாங்க, இருப்பாங்க இனிமேவும். ஏன்னா உங்களோட குணமும் உங்களோட அமைதி, உங்களோட அழகு எல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பொறாமை எண்ணங்களை ஏற்படுத்துகிறது. அதோட விளைவு நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் உங்களை ஜெயிக்க விடாமல் அதில் நிறைய சிக்கல்கள், தேவையில்லாத கஷ்டம், தேவையில்லாத வீண் விரயம், மன சங்கடம், உங்களுக்குள்ளேயே தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி விடுறது, உன்னால் எதுவும் முடியாதுன்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இன்னைய வரைக்கும் உங்கள் கூட இருக்காங்க. ஒன்று ஒன்றையும் சொல்லி உங்களை வந்து மேலே ஓங்கி வளர விடாமல் நிற்கிறதுக்கு காரணமும் உங்களுடன் இருக்கும் உறவுகள் தாங்க மெயினாக. இப்படிப்பட்ட உறவுகளோடையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஏன்னா எல்லாரும் உங்களுக்கு பிடிக்கும், எல்லார் கூடயும் இருக்கணும், உறவுகளோடு இருக்கணும், நண்பர்களோடு இருக்கணும், ஒரு கூட்டமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறீங்க நீங்கள். இப்படிப்பட்ட மீனராசிக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, கிரக பலன்கள் என்னென்ன கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்காங்க.
உங்கள் ராசிக்குள்ளே தான் இப்போ இருக்காங்க. ஜென்ம சனியாக அமர்ந்துட்டு இருக்காரு. இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்குறீங்களா? பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி இருக்குது. நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்லா படிப்பாங்க. பொருளாதார மாற்றம்லாம் இருக்குது. வேலை வாய்ப்பு இழந்தவங்க நிறைய பேருக்கு இப்போ வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடலை மட்டும் பார்த்துக்கணும். தேக ஆரோக்கியத்தை ரொம்ப முக்கியமாக கவனமாக பார்த்து தாங்க ஆகணும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன மன சங்கடங்கள், மனசுக்குள்ள பிரச்சனை இருக்கும் பொழுது உடல் ரீதியான சங்கடங்களையும் சேர்த்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் நிதானமாகத்தான் நீங்கள் பேசி ஆகணும். ஏன்னா ஜென்ம சனியாக ஒருவர் அமர்ந்திருக்கார், சனி பகவான் அமர்ந்திருக்கார்னா நாம் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கணும்னு அர்த்தம். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பயந்தாலாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நம்ம என்ன செய்யணுன்றதை செஞ்சால் மட்டும் போதும். இது நாள் வரைக்கும் பொருளாதார ரீதியாக பண நெருக்கடிகளை நீங்கள் நிறைய சந்திச்சு இருந்தாலும் இப்போ அந்த நெருக்கடியெல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. திடீர் பண வரவு ஏற்படும். ஏன்னா சுக்கிரனும் உங்களுக்கு சேர்ந்து இருப்பதனால் எல்லாமே ஒரு திடீர் யோகத்தையே சேர்த்து தான் கொடுக்குறார். பொருளாதார மாற்றம் இருக்கும், பண வளர்ச்சி இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும். எதுவுமே இல்லாமல் தடைப்பட்டு போனா போல ஸ்தம்பிச்சு நின்னவங்க கூட இப்போ செயல்படுவதற்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அதே போல் உறவுகளுடன் பேசும்பொழுது மட்டும் நிதானத்தோடு பேசி ஆகணுங்க. ஏன்னா உங்களுக்கு வீண் விரயத்தையோ இல்லை வீண் சங்கடத்தையோ ஏற்படுத்தி விடக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. உங்களை பற்றி தவறான கருத்துக்களை வெளியே சொல்லிடுவாங்க. நீங்கள் ஏதோ ஒன்று சாதாரணமாக பேசியிருப்பீங்க, அதை அவங்க பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அதை பற்றி உங்களை பற்றி தவறான தப்பான தகவல்களை பரப்பி விடுறதுக்கு நிறைய பேர் உங்கள் கூடயே இருக்காங்க. இதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் பேசி ஆகணும். முடிந்த வரைக்கும் அமைதியாக இருப்பது இப்போ கொஞ்ச காலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே போல் எந்த செயல் செய்தாலும் வெளியே முடிந்த வரைக்கும் சொல்லாமல் உங்களுக்குள்ளே வைத்து அத்தனை செயல்களையும் செய்யுங்க. கூடிய விரைவில் மாற்றம் ஏற்பட்டுடும். ஏன்னா நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அவங்களும் உங்களை பார்த்து செய்ய ஆரம்பிப்பாங்க. உங்களையும் செய்ய விட மாட்டாங்க, அவங்களும் முழுசாக முடிக்க மாட்டாங்க. இது நஷ்டத்தை தான் ஏற்படுத்தி விடும். போட்டி பொறாமை எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்த்து மற்றவங்க அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. மீன ராசியை பார்த்து பொறாமைப்படாதவங்க யாருமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய தேஜஸ் இருக்கும். பேசுகிற அழகாக பேசுவீங்க, நிதானமாக இருப்பீங்க, கண்ணியமாக நடந்துக்குவீங்க, பொறுப்பாக இருப்பீங்க. இதெல்லாம் மற்றவங்க கண்ணை உறுத்த தான் ஆரம்பிக்குது. எப்பயுமே உறுத்திக்கிட்டு தான் இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களோட இடத்துல இருந்து நீங்கள் மாறாதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி. இப்படிப்பட்ட மீனராசிக்கு இந்த மாதிரியான சங்கடங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டே இருக்கணும். வேறு வழியே கிடையாது. இது காலத்துக்கும் இருக்கும். உங்களை பார்த்து பொறாமை இன்னைக்கு படுவாங்க, நாளைக்கு சரியாயிடும்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லா காலங்களிலும் மீன ராசியை பார்த்து பொறாமப்படாமல் இருக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. எப்பயும் ஒரு பொறாமையோடு செயல்பட்டு உங்களோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
நிதானம் ரொம்ப முக்கியம். ஏன்னா தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் நீங்களே கொடுத்துருவீங்க. அவங்கக்கிட்ட சொல்லும் பொழுதே நீங்கள் தோக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதனால பார்த்து பேசுங்க, நிதானமாக இருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் மிதுனத்தில் இருந்து பார்க்குறாருங்க. இது நல்ல ஒரு மாற்றம். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஆட்கள் வரக்கூடிய காலகட்டத்தை குரு பகவான் கொடுக்குறாரு. வீடு, வண்டி, வாகனம் இதையெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பையும் கொடுக்குறாரு. கல்வி நல்ல அமைப்பாக இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் நல்லா படிப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனே குரு பகவானும் பொழுது அவரோட சப்போர்ட் எப்பயுமே இருக்கும். குருவாக செயல்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க மீனராசியில். அமைதிக்கு சொந்தக்காரராக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தேஜஸ் அழகாக இருக்கிறது, எது செய்தாலும் பொறுப்பாக செய்யறதுக்கு காரணம் என்னென்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் எப்பொழுதும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதாங்க. எந்த காலத்துலேயும் உங்களுக்கு அவரோட துணை இருந்துக்கிட்டே இருக்கும். அது இப்போ நல்ல ஒரு இடத்துல இருக்கும் பொழுது எல்லாமே நல்ல மாற்றத்திற்கான வாழ்க்கை தொடங்குவதற்கான காலகட்டத்தில் கூட நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா இது நாள் வரைக்கும் பெரிய பிரச்சனைகளையும் பெரிய சங்கடங்களையும் சந்திச்சு வந்திருக்கீங்க. சாதாரண விஷயம் கிடையாது. மீனராசியெல்லாம் எல்லாத்தையும் போட்டு உழண்டு கஷ்டப்பட்டு அந்த அளவுக்கு வந்து பாதிப்புகளை அடைந்தாலும் இவங்களோட நிதானம் தாங்க இன்னைய வரைக்கும் இந்த இடத்துல ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் கூட. நிதானத்திற்கு சொந்தக்காரர்களாக இன்றைய வரைக்கும் இருக்கீங்க. மனசளவில் ரொம்ப கவலை இருக்கும், கஷ்டம் இருக்கும், விரக்தி இருக்கும். ஆனால் அடுத்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மறுபடியும் ஒரு முயற்சியும் இருக்கும். அதுதான் மீனராசி. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணிக்கொண்டே இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி தாங்க. இந்த மாதிரியான மீனராசிக்கு எப்பொழுதும் இறைவன் துணையாக தான் இருந்துகிட்டு இருப்பார். அதே போல் ஆன்மீகத்தின் மீது பலத்த நம்பிக்கை உடையவர்கள் நீங்கள் தான். இப்போ ஆன்மீக சிந்தனை இன்னும் தலை தூக்கி நிற்கும். நிறைய கோவில்களுக்கு போகிறது, கோவில்களுக்கு போயிட்டு நிறைய பரிகாரம் செய்கிறேன்னு நிறைய பணத்தை கொடுக்கறது, இதை மாதிரியான வேலைகளும் செய்யக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். முடிந்த வரைக்கும் பணத்தை சிக்கனமாக செலவு பண்ண வேண்டிய இடத்துல தான் இன்னமும் இருக்கீங்க. நிதானம் தேவை. பரிகாரன்ற பேரில் அனாவசியமான செலவுலாம் பண்ண வேணாம். உங்களால் முடிஞ்சால் எந்த கோவில்களுக்கு போனாலும் நெய் தீபம் ரெண்டு ஏற்றி வச்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் கூடிய விரைவில் சுபிட்சமாக இருப்பீங்க. அதே போல் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு நீங்கள் வந்தீங்களோ அது அத்தனையும் அனுபவங்களாக மாற்றி வாழ்க்கையின் படிக்கட்டாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க இன்னைய வரைக்கும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை மேலே ஏறி நின்று ஜெயிக்கிறதுக்கான காலகட்டத்தை தேடிக்கிட்டு இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி தாங்க. அதையெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறது பெரிய மாற்றம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் மேஷத்துல இருந்து உங்களை பார்க்குறாருங்க. உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது பேச்சு திறமை கூடுதலாக இருக்கும். பேசும்பொழுது இனிமையாக பேசுவீங்க. எப்பயுமே உங்ககிட்ட பேச்செல்லாம் அழகாக தான் இருக்கும். இருந்தாலும் இப்பொழுது இன்னும் உங்களை பேச்சாலே கவர்ந்துருவீங்க. எல்லாரையும் எளிமையாக பேசுவீங்க, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி பேசுவீங்க. இது ஒரு மாதிரியான இயற்கையான சுபமங்களுடன் உங்களுடன் புதனும் சேரும் பொழுது இன்னும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
அதே போல் புத்திசாலித்தனம் அதிகமாக ஏற்படும். இப்போ புத்திசாலித்தனமாக எல்லா வேலையும் செய்வீங்க. புரிதல் ஏற்படும். வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற தெளிவு கிடைச்சிரும். குடும்பத்தாரிடம் இணக்கமாக இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் சின்னதாக ஏதோ வாக்குவாதம் கோபம் இதெல்லாம் இருந்தாலும் இப்போ உங்களுக்குள்ள ஒரு அனுசரணை வரும். எல்லா விஷயத்தையும் குடும்பத்தில் உட்காந்து பேச ஆரம்பிப்பீங்க. வெளியே போய் இனிமேல் பேச மாட்டீங்க. உங்களுக்கு தெளிவான சிந்தனையும் தெளிவான அறிவும் வழிவகையும் இப்போ வந்து புதன் பகவான் கொடுக்கறதுனால இந்த காலகட்டம் மாற்றத்திற்கான காலகட்டம் தாங்க. ரொம்ப தெளிவான ஒரு அமைப்பில் இருக்கிறீங்க. இந்த சிந்தனை உங்களுக்கு காலத்துக்கும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க புதன் பகவானால். ரிஷபத்திலிருந்து சூரியன் உங்கள் ராசியை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இது வந்து ஒரு நடுநிலையான அமைப்பு, சுமாரான அமைப்பு தான். கீழேயும் இறங்காது மேலேயும் போகாதுன்ற மாதிரி ஒரு நடுநிலையில இருக்கக்கூடிய அமைப்புல இருக்காங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? வளர்ச்சி எதுவும் பெருசாக இல்லைனாலும் தோல்வியும் கிடையாது. இது நாள் வரைக்கும் எப்படி உங்களுக்கு ரொட்டேஷனாக போயிட்டு இருக்கோ அதே மாதிரியான ஒரு அமைப்பை தான் சூரிய பகவான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கார். எந்த விதத்திலும் மாற்றம் இல்லாமல் தெளிவான ஒரு சிந்தனையில் இருந்தீங்கன்னா தெளிவாக இருப்பீங்க. சிலர் குழப்பிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க குழப்பத்துக்கான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். இதுதான். ஆனால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி கொடுக்குறார். பொருளாதார மாற்றம்லாம் கிடைக்குது. பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்குது. ஆனால் பெரிய அளவுக்கு பொருளாதாரம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் காலம் கொஞ்சம் தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடனடியாக எதையும் அவர் கொடுக்க இல்லை. இப்போதைக்கு கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு கல்வி தகுதியை கொடுக்குறாருங்க. மேற்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க குரு பகவான். சிந்தனைகளை தெளிவாக ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் எந்த பாடம் படிக்கணும், எந்த உயர்கல்விக்கு போகணும், எந்த காலேஜ் போகணும், எந்த சப்ஜெக்ட் எடுக்கணுன்ற வித்தியாசம் இல்லாத ஒரு முறையான அமைப்பை உங்களுக்கு இப்போ தெளிவுபடுத்திடுவார். இதெல்லாம் கரெக்டாக எடுத்துருவீங்க, நீங்களே பிளான் பண்ணிக்குவீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் தெளிவான முடிவை எடுக்க எடுத்துருவாங்க. மீனராசியில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுனால அவங்களே தெளிவாக உட்காந்து சிந்திச்சு செயல்பட்டுருவாங்க. என்ன ஒன்று, நீங்கள் நிதானமாக இருந்துதாங்க காரியத்தை சாதிக்க வேண்டிய அவசியத்தில் ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கு சூரியன் நிதானத்தை கொடுத்துருக்காரு. ஃபாஸ்ட்டாக உங்களை ரன்னிங் ஓடவும் விடலை, கீழே விழவும் விடலை, அமைதியாக கொண்டுட்டு போகிறாரு. அதற்கு தகுந்தாற் போல செயல்பட்டால் மாற்றம் உங்களுக்கு உறுதியாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு தேவையில்லாத மன சஞ்சலத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காருங்க. தூக்கத்தை குறைக்கிறார். நல்லா தூங்கிட்டு இருக்க உங்களை வந்து எழுப்பி விடுற மாதிரி எப்பயுமே உங்களுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க மாதிரி ஏதோ ஒரு பதட்டமான சூழ்நிலையை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மன அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை.
இதனால் என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் உங்களுக்குள்ள கோபம் வர மாதிரி இருக்கும். எதையோ இழந்தா போல ஒரு அமைதி இல்லாத ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதற்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. இப்போ கொஞ்சம் அது மாதிரி இருக்கும் பொழுது அந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். முடிந்த வரைக்கும் இரவுலலாம் நல்லா தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க, வேற வழி கிடையாது. ஏன்னா ராகு பகவான் உங்களுக்கு சிந்தனை அளவில் ரொம்ப கஷ்டத்தை பலகீனத்தை கொடுக்குற மாதிரி இருக்கார். அதே போல் பொருளாதாரம் வர அளவுக்கு அதை விட ஒரு பங்கு வந்து செலவு கொடுக்குறார். வீண் விரய செலவுகளை ஏற்படுத்தி விடுறார். இது இன்னும் உங்களுக்கு மனதளவில் கொஞ்சம் உங்களுக்கு பயத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தா உடம்பு அளவில் கொஞ்சம் உங்களுக்கு சோதனையான காலமாக இருக்குதுங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக கேது பகவானும் கொடுக்குறார். இப்போ நீங்கள் தெளிவாக முடிவு நீங்கள் தான் எடுக்கணும். ஏதாவது சின்னதாக உடல் ரீதியான பிரச்சனைகள் வருது அப்படின்னும் பொழுது உடனடியாக மருத்துவரை பார்த்தே ஆகணுங்க. அலட்சியம் மட்டும் கூடாது. ஏன்னா ஜென்ம சனியாக சனி பகவானும் அமர்ந்திருக்காரு. கேதுவும் உங்களுக்கு இப்படி ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால உடல் ரீதியான சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் நிதானமாக செயல்படணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப நிதானமாக தாங்க போய் ஆகணும். எந்த விதத்திலும் அலட்சியம் கூடாது. வண்டி எடுத்துகிட்டு வேகமாக போகிறேன், வேறு வழி இல்லை, எனக்கு டைம் ஆயிடுச்சு, ஃபாஸ்ட்டாக போகிறேன், திட்டுவாங்க அப்படின்னு பரவாயில்ல, திட்டு கூட வாங்கிக்கோங்க, தப்பே கிடையாது. வேகமாக போகும்பொழுது சில விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கேது பகவான் உங்களுக்கு அதிகமாக கொடுக்குறார். இந்த மாதிரியான சூழ்நிலையை நீங்கள் சரியான அமைப்பாக நீங்கள் தான் கையாளணும். ஏன்னா எல்லா நேரங்களிலும் உங்களுக்கான தெளிவு உங்கள்கிட்ட தான் இருக்கணும். அப்போ வந்து நிதானம் இல்லாமல் மறந்து போகிறது, வேகமாக போகணும், அந்த சூழ்நிலையை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது பிரச்சனைகள் ஆகிடும். உங்களோட நிலவரம் என்ன, கிரகம் எப்படி இருக்குது, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டால் மட்டும்தாங்க தப்பிக்கலாம். ரெண்டு திட்டு வாங்குறதுல ஒன்றும் நீங்கள் குறைஞ்சிட போகிறது கிடையாது. ஆனால் அதை விட்டுட்டு நான் திட்டே வாங்கக்கூடாது, வேகமாக ஆஃபீஸ் போகணும், இல்லை வேகமாக நான் வேலைக்கு போகணுன்னும் பொழுது உங்களுக்கு சங்கடங்கள் வந்துடலாம். இல்லையா கொஞ்சம் முன்னாடி கிளம்புங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வேகமாக வண்டி எடுத்துகிட்டு போகிறது, அதே போல் நண்பர்களுடன் வண்டியில் போகிறது, இதையெல்லாம் தவிர்த்துணுங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கு கேது பகவானால் உடல் ரீதியான சங்கடங்கள் அத்தனையும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பழைய பகைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் அதிகமாக கொடுக்குறார். புது பகை உருவாகலைனாலும் பழசாக ஏதோ ஒரு சின்னதாக எப்பயோ நடந்த பிரச்சனைலாம் இப்போ தலை தூக்கிட்டு வரும். உங்களுக்கு தேவையில்லாத மனசுக்குள்ள ஒரு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறார் கேது பகவான். விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணி ஆகணுங்க, வேற வழி கிடையாது. அதே போல் வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது விநாயகரை வழிபாடு செய்துட்டு தான் நீங்கள் வண்டியை எடுக்கணும்.
அதை செய்து பாருங்கள். கூடிய விரைவில் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும். கேது சரியில்லாத பொழுது நீங்கள் வந்து திங்கட்கிழமையில் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குங்க. பதினோரு தேங்காய் மாலை கட்டி நீங்கள் விநாயகருக்கு போடுங்க. ஒரு முறை செய்தால் கூட போதும். உங்களுக்கு இந்த மாதிரியான வீண் சங்கடங்கள், வீண் பிரச்சனைகள், ஒரு மன கஷ்டம், ஒரு பயம் எதுவுமே இல்லாமல் உங்களை நல்லபடியாக எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக அந்த வந்து கோள்கள் வந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். விநாயகர் மட்டும்தாங்க இதற்கான சரியான பரிகாரம். முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை நீங்கள் நிதானமாக செயல்படி கொண்டு போக வேண்டிய அவசியத்தில் தான் இருக்கிறீங்க. ஜென்ம சனி இருக்கிறதுனால எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க, எல்லாமே சரியாயிடும். காலம் மாறும், உங்களுக்கான வழிவகை சேர்ந்துடும். எந்த விதத்திலும் துன்பம் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் கையாளும் விதம் தெளிவாக இருந்தால் தான் உங்களோட ஹேண்டில் தாங்க இப்போ, வேற ஒன்றும் கிடையாது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்க பலமாக தான் இருந்துகிட்டு இருக்காரு. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.